வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி தைப்பூச திருநாள். ஸ்ரீ முருகப்பெருமானை பற்றி ஜெயமங்கள ஸ்தோத்திரத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய மூல மந்திரத்தை பார்ப்போம். அதன் தமிழாக்கத்தை பார்ப்போம். ஸ்ரீ முருகனுடைய மூல மந்திர ஸ்தோத்திரத்தை உபதேசிக்கப் போகிறேன். மங்களகரமான இந்த தோத்திரத்தை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் யோகத்தையும் மோட்சத்தையும் அளிக்கும், எல்லா சத்துருக்களையும் நாசம் செய்யும், எல்லா ரோகங்களையும் போக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும், எல்லா உலகங்களையும் மிக பரிசுத்தமாய் விளங்குகிறது விளங்குகின்றதுமாகும். சரவணத்தில் உண்டானவரும் ஸ்கந்தனும் தன்னை சரணமடைந்தவரை காப்பவரும் தங்களை சரணமடைந்த எனக்கு அளவற்ற ஐஸ்வர்யத்தை அளிக்க வேண்டும். குபேரனின் தோழனும் பரமசிவனிடத்திலிருந்து உண்டானவரும் தாமரை இதழ் போன்ற நீண்ட கண்களை உடையவரும் கோடி மன்மத நிகர கோடி மன்மதனுக்கு நிகரான அழகுள்ள முருக முருகனான தங்கள் எனக்கு அளவற்ற ஐஸ்வர்யத்தை அளிக்க வேண்டும். இந்திரன் முதலிய தேவர்கள் நமஸ்கரிக்க தகுந்தவரும் வள்ளி தெய்வ யானை இவர்களுடன் ப இவர்களுடைய பதியும் தன்னை அண்டியவர்களுக்கு வரங்களை அளிப்பவருமான ஸ்ரீ முருக எனக்கு அளவற்ற ஐஸ்வர்யத்தை அழ அருள வேண்டும். நாதர் முதலிய சிறந்த யோகிகளுமான சித்தர்களும் கந்தர்வர்களும் வணங்கத்தக்கவரும் வீரபாகு முதலிய ஒன்பது வீரர்கள் பூஜிக்கப்பட்ட பாதத்தை உடையவரும் ஸ்ரீ முருகப்பெருமானை சரணமடைகின்றேன். எனக்கு அளவற்ற ஐஸ்வர்யத்தை அளிக்க வேண்டும். பகவானும் பார்வதியும் குமாரனும் ஈசனும் பக்தர்களுடைய கவலைகளை போக்குகின்றவனும் ஏ முருகா, தங்கள் பாத கமலங்களின் பக்தியும் அளவற்ற ஐஸ்வர்யத்தை எனக்கு அளிக்க வேண்டும். தங்கம் தானியம் இவ்வுலகில் பரலோகத்தையும் கீர்த்தியும் சந்ததியும் தொடரும் சத்ருநாசங்கள் இவைகளை எப்போ இப்பொழுதே அளித்து எனக்கு ஐஸ்வர்யத்தை அளிக்க வேண்டும். ஸ்ரீ சுப்பிரமணியருடைய மூல மந்திரத்தை சடாச்சர ஸ்தோத்திரத்தை எப்போதும் யார் படிக்கின்றார்களோ அவர்களுடைய விருப்பத்திற்கு மேலான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். எந்த அறிவாளி காலையில் எழுந்து ஹிருதய கமலத்தினுடைய பக்தியுடன் ஸ்ரீ சுப்பிரமணிய தியானம் செய்ய செய்து கொண்டு இந்த தோத்திரத்தை ஜெபம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லா விருப்பங்களும் அடையப்படும். சுப்பிரமணியருடைய மூல மந்திரம் முற்றிற்று. ஸ்ரீ சுப்பிரமணியருடைய மங்களாஷ்டகம். ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரன் புத்திரரும் அண்டியர்களுக்கு கல்பக விருட்சமாக இருப்பவரும் சிறந்த மயிலை வாகனமாக கொண்டவருமான ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு மங்களம் உண்டாகட்டும். பக்தர்களுக்கு இஷ்டத்தை அளிப்பவரும் ஜனன மரண ரோகத்தை போக்கின்றவரும் குபேரனால் நமஸ்கரிக்கப்பட்டவரும் யுத்தத்தில் தைரியம் கொண்டவருமான ஸ்ரீ முருகனுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். சூரபத்மன் முதலிய அசுர கூட்டங்களாகிய கும்பிட்டிருப்பவரும் சூரியனுக்கு சூரியனாக ஆனவரும் தச தாராசுரனை தாராசுரனை தாரகாசுரனை யமனுமான வருமானவரும் சிறுவனுமான ஸ்ரீ முருகனுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். வள்ளியின் முகமாகிய தாமரையின் தேன் போன்ற வண்டு போல் இருப்பவரும் ஒளி வீசுகின்ற மணிமயமான கிரீடத்தினால் பிரகாசிக்கின்ற ஸ்ரீ முருகனுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். கோடி மன்மதனுடைய அழகு இருப்பிடமானவரும் இஷ்டத்தை கொடுப்பவரும் புலிஷாயுதத்தை கையில் தரித்திருப்பவரும் ஸ்ரீ கந்தனுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். முத்துமாலையினால் பிரகாசிக்கின்றவரும் ஆறு கழுத்துக்களை உடையவரும் மோட்சத்திற்கு அளிப்பவரும் தேவசேனையுடன் கூடியவரும் தெய்வமான ஸ்ரீ முருகனுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். தங்க பட்டு பட்டாடையை நன்கு சோபிக்கின்ற இடுப்பை உடையவரும் கலிதோஷத்தை போக்குகின்றவரும் லக்ஷ்மிக்கு பதியுமான நமஸ்கரிக்கின்ற தக்கவருமான கிருதாயுக தேவியின் புத்திரனுமான ஸ்ரீ குகனுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். நானாங்கயிற்றின் உண்டானவரும் நானாங்காட்டில் உண்டானவரும் சூரர் மங்களத்தை கொடுப்பவரும் சந்திரனுக்கு ஒப்பான முகத்தை உடையவரும் அண்டியவர்களுக்கு காப்பவரும் ஸ்ரீ கந்த் கார்த்திகேயனுக்கு மண்ட மங்களங்கள் உண்டாகட்டும். எந்த மனிதர்கள் ஸ்ரீ முருகன் மங்கள அஷ்டகத்தை தினந்தோறும் படிக்கின்றார்களோ அவர்களுக்கு மேலான ஐஸ்வர்யத்தை அடைவார்கள். இத்துடன் மங்கள ஸ்ரீ முருகனுடைய மங்கள அஷ்டகம் முடி முடிந்தது. ஸ்ரீ சுப்பிரமணியுடைய கத்தியம் சமர்ப்பணம். ஸ்ரீ திரிபுர சம்ஹாரம் செய்த பரமேஸ்வருடைய சத்துரு சத் பரமேஸ்வர பரமேஸ்வர புத்திரரும் சத்துரு கூட்டத்தை அழிப்பவரும் கோடி சூரியர் காந்தி உடையவரும் உலகின் தாபங்களை போக்குகின்றவரும் சிறந்த மயிலை வாகனமாக கொண்டவரும் மகேந்திரனும் ரட்சிக்கின்றவரும் எல்லா உலகத்தை காப்பவரும் காப்பதற்கு காரணமாக இருப்பவரும் அசுர கூட்டத்தில் பறக்கடிக்க செய்தவரும் முனிவர்களால் நன்கு ஆராதிக்கப்பட்டவரும் பாவங்களை பாவங்களால் உண்டாகும் காமரோகத்தை ஜெயித்தவரும் யௌவனத்தில் ஜெயிக்கப்பட்ட மன்மத ரூபத்தை உடையவரும் கருணைக்கடலும் மயில் வாகனத்தை மகோந்தர மலையை இருப்பிடமாக கொண்டவரும் பக்தியான ஸ்தானத்தை அடையத்தக்கவரும் சக்தி வேலான அழகு வாய்ந்த கைகளை உடையவரும் நன்கு ஸ்வர் சொர்ணத்தை தரித்தவரும் புகாரியின் புத்திரரும் எல்லா உலகத்திற்கும் நாயம் நாயகனுமான மலையை பிளக்கத்தக்கவரும் பானத்தை உடையவரும் ஸ்ரீ மகாதே தேவனன் பாக்கியமுமான மிகுந்த புண்ணியமான பெயர்களை உடையவரும் நமஸ்கரிக்கிறவன் ரோகத்தை போக்குகின்றவரும் பல உலகங்களுக்கு காரணமாயிருப்பவரும் தேவர்களின் சத்துருக்களையும் யமன் போன்றவரை சிசுபாலன் சம்ஹார சம்சார பந்தங்களிலிருந்து விடுவிப்பவரும் மலர்ந்த தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவரும் கடல் போன்ற கருணை உடைய அமிர்தரசத்தை உடையவரும் சந்திரன் கலையை தலையில் கொண்டவரும் வன்னி மன வன்னியின் மனத்தை அபரிக அபகரித்தவரும் மோட்சத்தை உடையவரும் மல்லிகை மாலையை கேசத்தில் தரித்தவரே, தேவர்களை காத்தவரே, வணங்கத்தக்கவரே, சோகத்தை போக்குகிறவரே, சந்திரனை வெல்லும் முகத்தை உடையவரே, எல்லா குணங்களையும் இருப்பிடமாயிருப்பவரே, கோடி சூரியனுக்கு ஒப்பான காந்தி உடையவரே, உங்களுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சுப்பிரமணிய கந்தியம் முடிவுற்றது. வணக்கம்.